ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இந்த கணக்கு தெரிஞ்சுக்கலைன்னா நம்ம முட்டாள் தாங்க, இல்லைன்னா நம்ம முட்டாளா மாத்திடுவாங்க. தயவு செஞ்சு இதை பத்தி புரிஞ்சுக்கோங்க. இது வந்துட்டு என்னடா இவன் எடுத்தோன்னே முட்டாள்ன்ட்டானேன்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா என்ன ஒருத்தன் கேள்வி கேட்டுட்டான், உனக்கு இது தெரியாது, இந்த ஃபீல்டில் இருக்கேன்னு தெரியாமலே உனக்கு இது தெரியாதாடா அப்படின்னு நீ என்ன முட்டாளான்னு என்னை பத்தி கேள்வி கேட்டுட்டான். ஸோ அதனால நான் சொல்றேன், இல்லைன்னா இந்த மாதிரி அதை பத்தி புரிதலே இல்லாதவனா நம்மளே முட்டாள்னு சொல்லிட்டு போயிடுவான். அதுக்காக தான் சொல்றேன். சரி ஓகேங்க, உங்ககிட்ட லோன் போயிட்டு இருக்கா? பேங்க் லோனோ, ஆப் லோனோ, ஃபைனான்ஸ் லோனோ, எந்தாவது ஒரு லோன் போயிட்டு இருக்கா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கானது தான். இஎம்ஐனா என்னன்னு தெரியுமா? இஎம்ஐனா என்ன? எக்யூரேட் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் அப்படின்றது தான் EMI. அது தெரியும், ஃபுல் ஃபார்ம் அப்படின்றது தெரியும். EMI எப்படி செயல்படுது அப்படின்றது தெரியுமா? EMI எப்படி செயல்படுதுன்னா, நீங்க ஒரு பெரிய தொகையை வாங்குறீங்க, அந்த பெரிய தொகையை மொத்தமா கட்டாம நீங்க மாசம் மாசம் பிரிச்சு கட்டுறீங்க, அதுதான் EMI. அதான் இன்ஸ்டால்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமா கட்டக்கூடியதுதான். அந்த EMI கூட வட்டியும் வந்துடும், அசலும் வந்துடும். வட்டியும் அசலும் சேர்ந்ததுதான் ஒரு EMI. இப்ப நீங்க வந்துட்டு ஒரு EMI கட்ட போறீங்க அப்படின்னா, ஒரு 10,000 ரூபா நீங்க EMI கட்டுறீங்க, 1,00,000 ரூபா நீங்க லோன் எடுத்திருக்கீங்க, 1,20,000 ரூபா வட்டியோட ஒரு வருஷத்துல நீங்க இதை கட்டி முடிக்கணும் அப்படின்ற பட்சத்துல நீங்க ஒரு 10,000 இப்ப கட்டுறீங்கல்ல, அந்த 10,000த்துல இருந்து உங்களுக்கு அசல் அமௌண்ட்ல இருந்து ரொம்ப கம்மியா பிடிப்பாங்க. இப்ப வந்துட்டு நீங்க வந்துட்டு ரொம்ப புரியாம தெளிவா சொல்றேன், இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஜித்தம் தான் நீங்க. அதாவது லோன்ல யாரும் உங்களை ஏமாத்த முடியாது. இந்த லேட் பேமெண்ட் சார்ஜ், பெனால்டி, லொட்டு லோஸ்க்கு, இந்த ப்ரீ க்ளோசிங், இது எல்லாத்தையுமே தெளிவா இந்த வீடியோவில் அடைக்கிற மாதிரிங்க. ரொம்ப சுருக்கமா 8 நிமிஷத்துக்குள்ள. ஓகே, இப்போ நம்ம 1,20,000 ரூபா நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும் வட்டியோட சேர்த்து. பட் நமக்கு வந்துட்டு 1,00,000 ரூபா தான் வந்துச்சு. அதுல ப்ராசஸிங் ஃபீஸ் அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. நமக்கு 1,00,000 ரூபா கணக்குப்படி தான் அவங்களுக்கு. இப்போ 1,00,000 ரூபா நமக்கு வந்து லோன் கொடுத்துட்டாங்க, அதுல 1,20,000 நம்ம வட்டியோட சேர்த்து கட்டணும். அப்போ மாசம் 10,000த்துல இருந்து கணக்கு வைப்பாங்க. இப்போ 10,000னா ஒரு வருஷம் இவங்க கட்டும்போது 12 மாசம், 12 இன்ட்டு வந்துட்டு 1 லட்சம், 12 இன்ட்டு வந்து 10,000 போட்டாங்கன்னா உங்களுக்கு 1,20,000 வந்துடும். 20,000 அவங்களுடைய வட்டி காசு வந்துடும். இப்போ நம்ம என்ன நினைப்போம், அதாவது வந்துட்டு ஒவ்வொரு மாசம் 10,000 10,000 பிடிப்பாங்க, அந்த 10,000 டோட்டலா ஒரு வருஷம் வந்ததுக்கப்புறம் அது டோட்டலா முடிஞ்சிடும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அதுக்குள்ள இன்டர்னலா அந்த இஎம்ஐக்குள்ள இன்னொரு விஷயம் இருக்கு. அதை தான் நான் சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா இப்படி என்ன சொன்ன மாதிரி முட்டாள்ட்டு போயிடுவானுங்க. ஸோ வந்துட்டு அந்த இஎம்ஐயை இப்போ வந்துட்டு 10,000 கட்டுறீங்கன்னா அந்த 10,000 வந்துட்டு டோட்டலா உங்களுடைய அசல் அமௌண்ட்ல போய் ஹிட் ஆகாது. இல்லை மொத்தமா 1,20,000 அப்படின்ற மாதிரி ஹிட் ஆகாது. அதுல அசல் அமௌண்ட், அதாவது நீங்க வாங்கக்கூடிய 1,00,000 ரூபா அமௌண்ட் ஒண்ணு தனியா பிரிச்சிருவாங்க. அது இது உங்களுக்கு தெரியாது, பேக் எண்ட்ல நடக்கும். 1,00,000 ரூபா வந்துட்டு தனியா பிரிச்சிருவாங்க, 20,000 வட்டி காசு தனியா பிரிச்சிருவாங்க.
இப்போ 1 லட்ச ரூபா உங்களுடைய அசல் அமௌண்ட்டுக்கு நீங்க வந்துட்டு இப்போ 10,000 ரூபா லோன் கட்ட போறீங்க, EMI கட்ட போறீங்க. அந்த 10,000த்துல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் 3,000 மட்டும் எடுத்து இங்க போடுவாங்க. இப்போ வந்துட்டு 3,000 மட்டும் இங்க எடுத்து போடுவாங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் 1,20,000 சொல்லியிருக்கேன். ஸோ இங்க வந்து இங்கெல்லாம் பல வட்டி அப்படின்றது 1 லட்ச ரூபாய்க்கு 50,000 வட்டி 60,000 வட்டிலாம் இருக்குது. ஸோ ஒரு புரியணுன்றதுக்காக சொல்றேன். அப்போ அந்த 10,000க்கு வந்துட்டு ஸோ அதில் இருக்கக்கூடிய 3,000 மட்டும் எடுத்து உங்களுடைய அசல் அமௌண்ட் 1 லட்ச ரூபா வாங்குனீங்களா, அந்த 1 லட்ச ரூபாயில வந்துட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 3,000 கழிச்சிருவாங்க. அப்போ 97,000 அப்படின்றது இந்த பக்கம் இருக்கு இல்லைங்களா, மீதம் இருக்கக்கூடிய 7,000 இவங்களுடைய வட்டி காசு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வட்டி காசு போய் 7,000 போய் கழிச்சு விட்ருவாங்க. ஸோ இந்த 7,000 கழிச்சிருச்சுன்னா அப்போ அதுல என்ன ஆகும், உங்களுக்கு வந்துட்டு வெறும் 13,000 தான் இருக்கும். இப்போ அடுத்த EMIல என்ன பண்ணுவாங்கன்னா, இது தோராயம் தான், எக்ஸாம்பிள் தான். ஸோ முதல்ல வட்டி எடுப்பாங்க அப்படின்றது தான் இங்க நிதர்சனம், வட்டி அதிகமாக பிடிப்பாங்க அப்படின்றது தான் நிதர்சனம். சரி, ஓகே. அப்போ உங்களுக்கு அடிஷ்னலா வேற நிறைய வட்டிலாம் பிடிக்க மாட்டாங்க, இந்த கால்குலேஷனுக்குள்ள தான் பிடிப்பாங்க. அதுலதான் இந்த பிரின்சிபல் அமௌண்ட்டு, இப்போ இன்ட்ரெஸ்ட் இதெல்லாம் போட்டு குழப்பிக்கிறாங்க. இப்போ வந்துட்டு நமக்கு அந்த தெளிவாக தெரிஞ்சிச்சு, 1 லட்ச ரூபா நம்ம ஃபர்ஸ்ட் EMI கட்டினோடனே அந்த அமௌண்ட் எப்படி போய் அசல்லையும் வட்டிலையும் இடிக்குது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிச்சு, ஹிட் ஆகுதுன்னு தெரிஞ்சிச்சுங்களா. ஸோ அடுத்த மாசம் அப்படின்றது 10,000 கட்டுவீங்க. அப்போ அந்த 10,000லேருந்து அவங்க அந்த மாசத்தை கணக்கு போட்டு ஒரு மேஜர் அமௌண்ட் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வட்டியிலையும் மீதம் இருக்கக்கூடிய மைனர் அமௌண்ட் அப்படின்றத உங்களுடைய அசல்லையும் வந்துட்டு ஹிட் பண்ணுவாங்க. அப்போ நாட்கள் போக போக தான் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய அசல் அமௌண்ட்ல இருக்கக்கூடிய தொகை குறையும். அதனால தான் சொல்லுவாங்க, ஒரு லோன் கட்டும் பொழுது ஆரம்ப காலம் தான் நமக்கு வந்து ரொம்ப சிரமமா இருக்கும், போக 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 பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாயிடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ போக போக நம்மளோட அசல்ல டேரக்டா ஹிட் ஆக ஆரம்பிச்சு, இந்த 1 லட்ச ரூபாய் 10,000 கட்டுறியா, 10,000த்துல 9,000 அப்படியே 1 லட்ச ரூபாயில போயிடும். அப்படியே வந்து 10,000 கட்டுறியா, மறுபடியும் 9,000 1 லட்ச ரூபாயில போயிடும். ஸோ இப்படி கழிஞ்சு கழிஞ்சு தான் உங்களுக்கு வந்துட்டு அது டோட்டலா 0 அப்படின்ற ஒரு நம்பருக்குள்ள வருதுங்க. சரி, ஓகே. இப்போ அடுத்தது ஒரு சில கம்பெனிஸ் இந்த ஃபோர் க்ளோஷர் சார்ஜஸ் அப்படின்றத வந்துட்டு கொடுக்க மாட்டாங்க, ஃபோர் க்ளோஷரே கொடுக்க மாட்டாங்க. ஏன் சொல்லுங்க, எடுத்த உடனே அவங்க ஃபோர் க்ளோஷர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த வட்டி காசு எதுவுமே அவங்களுக்கு வராது. அப்போ அவங்க ஒரு பிளான் பண்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ இப்போ வந்துட்டு நீங்க ஃபோர் க்ளோஷருக்குள்ள போறீங்க, அப்போ ஒரு வருஷங்க நீங்க ஒரு 5 வருஷம் போட்டிருக்கீங்களா, ஒரு வருஷம் கழிச்சு நீங்க வாங்க அப்படிம்பாங்க. அப்போ ஒரு வருஷத்துல நீங்க ஒரு தொகை அப்படின்றது அதுல கட்டியிருப்பீங்க, ஒரு பெரிய அமௌண்ட் கட்டியிருப்பீங்க. ஒரு லோனு 5 லட்ச ரூபா லோனுக்கு வந்து ஒரு வருஷத்துல நீங்க கிட்டத்தட்ட வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கிட்ட வந்து கட்டியிருப்பீங்க. வட்டி எல்லாமே சேர்த்து 2 லட்ச ரூபா கட்டியிருப்பீங்க. அதுல அந்த வட்டி அமௌண்ட் மட்டும்தான் முக்காவாசி மைனஸ் ஆயிருக்கும் வட்டி அமௌண்ட். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, பிரின்சிபல் அமௌண்ட்ல இருந்து தான் உங்களுக்கு நான் ஃபோர் க்ளோஷர் பண்ணுவேன் அப்படிம்பாங்க. அப்ப அந்த பிரின்சிபல் அமௌண்ட் அதிகமா இருக்கும் அப்படின்னா நம்ம காசு அந்த 1 லட்ச ரூபா சொன்ன பாத்தீங்கன்னா அந்த காசு அதிகமா இருக்கும். அப்ப என்ன ஆகும், ஆபியஸா இவங்களுக்கு வர வேண்டிய காசு வந்துருச்சு. என்னை பொறுத்தவரைக்கும் இதுல எங்க நஷ்டம் வரப்போகுது, இது என்ன ஒரு மண்ணாங்கட்டி கணக்குன்னே தெரியல எனக்கு. இதுல எங்க இவங்களுக்கு நஷ்டம் வரப்போகுதுங்க? ஆல்ரெடி நான் முன்னாடி பெரிய தொகையை கட்ட அது வட்டியில கழிச்சிட்டாங்க. ஸோ வந்து வட்டியில முக்கால்வாசி போயிடுச்சு. மீதம் இருக்கக்கூடிய தொகை பார்த்தீங்கன்னா என்னுடைய அசல்ல போய் கொஞ்சம் ஹிட் ஆயிருது. ஆனால் வேவர் வாங்கும், அதாவது வந்துட்டு டோட்டலா ப்ரீ க்ளோசிங் பண்ணும்போது அப்போ என்னுடைய அசல்ல இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு தான் இவங்க கொடுக்குறாங்க. அதுக்கு எதுக்கு பெனால்ட்டி வாங்கணும்னு கேட்குறேன். ஸோ அதுக்கு பெனால்ட்டி வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. அதுக்காக தான் இந்த ஒரு கான்செப்ட் அப்படின்றது இருக்குது. ஸோ ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ அப்படி இல்லைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் டெக்ஸ்ட் மூலியமா உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். இப்படி தான் வந்துட்டு நம்மளுடைய EMI அப்படின்றது வேலை செய்யுது. இந்த இடத்துல நம்மள நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறு என்னன்னா, because நான் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண தவறை வந்து நீங்களும் பண்ணிட்டு இருக்கலாம். மேபி என்ன செய்வாங்கன்னா, ஒரு மாசம் டிலே ஆயிடும், அடுத்த மாசம் வந்துட்டு கலெக்ஷன் பண்ண ஒருத்தர் வந்துருவாரு. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒரு மாச காசையும் சேர்த்து, அதாவது வந்துட்டு இந்த ஒரு மாச காசையும் சேர்த்து இந்த கரண்ட் மந்த்துக்கான காசையும் சேர்த்து இந்த பர்சன்ட்டை கொடுத்துருவாங்க. அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த மொத்தத்தையும் கட்டிட்டு அக்கௌண்ட் ஜீரோ ஆயிடும். ஒரு சிலர் தான் சொல்றேன், எல்லாத்தையும் சொல்ல, மொத்தமும் ஜீரோ ஆயிடுமே, நம்ம எங்கடா போறது அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு மாச காசை ரொட்டேஷன்ல போட்டுருவாரு. எனக்கு அப்படிதான் பண்ணாங்க, ஒரு மாச காசை ரொட்டேஷன்ல போட்டுருவாங்க. அப்புறமேட்டுக்கு ஒரு மாசம் கரண்ட் மந்த் மட்டும் கட்டிடுவாங்க. இது என்னன்னா ஃபியூச்சர்ல பெனால்ட்டி அப்படின்றது ஆட் ஆகிட்டே இருக்கும். நீங்க ஒரு மாசம் கட்டலைன்னா பெனால்ட்டி ஆட் ஆகும். முதல்ல இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. நான் பண்ண தப்ப பண்ணாதீங்க. ஏன்னா நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, இப்போ வந்துட்டு டிலே பேமெண்ட் ஒரு தடவை வந்துருச்சு, அந்த கரண்ட் மந்த்துக்கு மட்டும் தான் நான் பேமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த கரண்ட் மந்த் பேமெண்ட்டை மட்டும் எப்பவுமே கரெக்டாக அவருக்கு வந்து 1ஆம் தேதி என்ன கொடுத்துருவேன். ஸோ 1ஆம் தேதினா அவர் கையில தான் கொடுத்துருவேன். அது அவர் கையில கொடுத்தும் அது என்ன ஆயிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, எனக்கு இங்கே ஹிட் ஆயிருக்கு. So cheque bounce charges, penalty, இப்படி தான் கரூர் வைசியா அக்கௌண்ட்டே முடிஞ்சிச்சு. ஸோ இப்படி எனக்கு இந்த பெனால்ட்டி டீட்டெயில் எல்லாமே இங்கே ஆட் ஆகிட்டே இருந்தது. சரி, ஓகேங்க. அப்போது நம்ம ஒரு பேங்க்ல EMI அப்படின்றது இ-நேச்சோ இ மேனிட்டோ சம்திங் ஏதோ ஒன்று வந்துட்டு நம்ம பண்ணிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் ஒரு லோனுக்கு அது பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து மட்டும்தான் பணம் போகணும். அதை தாண்டி வேற எதுல இருந்து அது போகக்கூடாது. பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து மட்டும்தான் பணம் போகணுங்க. பேங்க் அக்கௌண்ட்ல நீங்க டிலே பண்ணிட்டீங்கன்னா அந்த அக்கௌண்ட்ல பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுங்க. அதை மெயின்டைன் பண்ணீங்கனாலே உங்களுக்கு போதுமான ஒன்று தான். நீங்க அதை மெயின்டைன் பண்ணாம நீங்க வந்து வர்றவங்கள்ட்ட காசு கொடுக்குறது, இவங்கள்ட்ட காசு கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு லேட் பேமெண்ட் சார்ஜஸ் பெனால்ட்டி வரும். Because எந்த காரணத்துக்கும் சிபில் பேங்கோடைய ஈனாச்சு இ மேனிட்டேட் இது எதுவும் ஸ்டாப் ஆகாது. அவங்க சைடு சர்வர் இஷ்யூ வரும் அப்படின்னு தெரிஞ்சுதான் அதையும் நம்ம தலையில கட்டுறதுக்காக பேங்க் அக்கௌண்ட்ல நீங்க பணத்தை 3 நாளைக்கு முன்னாடியோ 2 நாளைக்கு முன்னாடியோ அக்கௌண்ட் அவைலபிள் பேலன்ஸ் வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. ஸோ இப்படி இருந்தாதான், ஏன்னா நம்ம வைக்க முடியாது. ஏன்னா 5, 10ஆம் தேதி சம்பளம் வந்துட்டு இருக்குது ஒரு சிலருக்கெல்லாம். அவங்களுடைய EMI date எவ்வளவு தெரியுமா? 1ஆம் தேதி. இந்த கலெக்ஷன்ல இருக்கிறவங்களுக்கு சம்பளம் 20 தேதி 30 தேதி இந்த மாதிரிலாம் வரும். 30னா மாச கடைசி சொல்றேன், அடுத்த மாசம் கடைசியில சொல்றேன். நீங்க முன்னாடி வந்து சந்தோஷப்படாதீங்க, ஒரு மாசம் ஹோல்டில் இருக்கும், அடுத்த மாசம் சம்பளம் அப்படின்றது வரும். அப்ப என்ன ஆகுது, அவரே வந்துட்டு கடனை கட்டுறதுக்கு தடுமாறிட்டு இருப்பாரு. ஒரு அமௌண்ட்ல இருந்து முன்னாடி லோன் காசுல இருந்து சேலரியில இருந்து அதை எடுத்து அவர் அடுத்த டியூக்கு வந்து வெயிட்டிங்ல வச்சுட்டு இருக்கும். ஒரு பணம் வீட்டுல ஹோல்டுலயே இருந்துட்டு இருக்கும். தெரிஞ்சுதான் அது எல்லாமே நடக்குது. புரிஞ்சுக்கோங்க, லோன் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு இப்படிதான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ புரிஞ்சுக்கிட்டா நம்ம யாருக்கும் வட்டி கட்டணும், யாரும் நம்மளை வந்து என்னங்க முட்டாள் மாதிரி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டாலும் நான் எங்கடா முட்டாளு, இப்ப நான் உங்கள்கிட்ட சொன்னேன் பாத்தீங்களா, இந்த தகவலை தான் என்ன கேட்டவன்ட்ட நான் பேசினேன் நான், அவ்வளவுதான். அதோட சரி சார், நீங்க யாரு அப்படின்ற ஒரு வார்த்தை எல்லாத்தையும் காட்டினது, ஐடி கார்டெலாம் காட்டினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு மன்னிச்சிருங்க சார், சாரி சார், என்னை மன்னிச்சிருங்க, ஏதோ வேணாம் சார், ப்ராப்ளம் எதுவும் வேணாம் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார்.
அதை தான் உடனே வந்துட்டு கடகடன்னு அந்த வீடியோ பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு வீடியோ அப்படின்றது உருவாக்கி இருக்கிறேன். வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். தேவைக்காக மட்டும் லோன் எடுங்க, தேவையில்லாம லோன் எடுக்காதீங்க. அனாவசியமா கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. ஸோ வந்து உழைக்கிறதுக்கு தயங்காதீங்க, உழைங்க. கஷ்டப்பட்டாதான் நம்மளால வந்துட்டு ஒரு பணத்தை ஹோல்டு பண்ண முடியும். ஒரு வழியில இருந்து மட்டும் சம்பாதிக்கணும்னு நினைக்காதீங்க. நிறைய வழியில ஏர்னிங் அப்படின்றத வந்துட்டு ட்ரை பண்ணுங்க, அதுதான் பெஸ்ட்.
வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, EMI, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.